நம்ம எல்லாருமே வாரத்தில் ஒரு முறையோ இல்லை பல முறையோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஹோட்டலுக்கு கண்டிப்பாக போகிறது உண்டு. அது பெரிய ஹோட்டலோ இல்லை நடுத்தரமானதோ இல்லை சின்ன ஹோட்டலோ தள்ளுவண்டியோ எதுவாக இருந்தாலும் சரிதான், எந்த ஹோட்டலுக்கு போனாலும் சரிதான், நம்ம சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவங்களுக்கு நம்ம கொடுக்குற, அது நம்ம டிப்ஸ்ன்னு சொல்கிறோம், அது டிப்ஸ் மட்டும் கிடையாது. அவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்ப்பாங்க. நம்ம சாப்பிட்ட பிறகு நம்ம வந்து அவங்களுக்கு பணன்றது பெருசாக இல்லை. ஒருத்தர் ஒரு 5 ரூபா ஒரு 10 ரூபா ஒவ்வொருத்தர் வந்து நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து டிப்ஸ்ன்னு கூட கிடையாது. அது நம்ம கொடுக்கறது ஒன்றும் தியாகமும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு 5 ரூபா 10 ரூபா நம்ம ஒவ்வொருத்தர் அந்த சரியா வேலை பார்க்குறாங்க, கரெக்டாக இருக்காங்க அப்படின்றத பாருங்க. பெரிய வேலை பெரிய ப்ரொஃபஷன் பார்க்காம அவ்வளோ கஷ்டப்பட்டும் அந்த வேலையை பார்க்குறாங்கன்றதை பார்த்து அந்த டேபிள் க்ளீன் பண்றவங்க, சர்வ் பண்றவங்க, அங்கே வெளியில வாட்ச் பண்ணிக்கிறவங்க, பெரியவங்க, இந்த மாதிரி பீப்புளுக்கு நம்மளால முடிஞ்ச ஒவ்வொருத்தரும் ஒரு 5 ரூபா 10 ரூபாய், ஏன்னா ஒரு முறையோ பல முறை நம்ம வாரத்துக்கு சாப்பிடுவோம். அப்படி போகும்போது ஒரு 5 ரூபா 10 ரூபா ஒவ்வொருத்தரும் கொடுத்தனாக்கா ஒரு 20 பேர் 30 பேர் 40 பேர் 50 பேர் கொடுத்தா அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு போதுமான அளவு ஒரு சின்ன வருமானம் நம்மளால கிடைக்கும். நம்ம யாரும் போயிட்டு 20 ரூபாய் 50 ரூபாய் 100 ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க தேவையில்லை. எப்பயோ ஒரு முறை அப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக 5 ரூபா 10 ரூபான்னு ஒவ்வொருத்தரும் நம்ம எல்லாருமே கொடுத்தோம்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை மாத்திடும். ஏன்னா அவங்க அந்த வேலை பார்க்கறதுக்கு ஒரே காரணம் அவங்க பொழைக்க கிடையாது, அவங்களோட குடும்பத்தை சார்ந்த மக்கள் பொழைக்க தான். ஒண்ணு அவங்க பசங்க, அவங்க பேர பசங்க படிப்பு செலவுக்காக, அவங்களோட கல்யாண செலவுக்காக, அவங்களோட மருத்துவ செலவு, ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கொடுக்கும்போது நம்ம டிப்ஸோ உதவியோ கிடையாது, இது நம்ம கடமையை எடுத்துட்டு ஒரு 5 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு நம்மளால முடிஞ்சா, முடியலன்னா பிரச்சனை இல்லை, முடிஞ்சா அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற அந்த மாதிரி அடித்தட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அதே நிலைமை இல்லாம அவங்களால அவங்க குடும்பத்தை படிக்க வச்சோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நல்லா பார்த்தா அடுத்த ஜெனரேஷன் அவங்க குடும்பத்துல நல்லா இருப்பாங்க. நம்மளால முடிஞ்ச இது உதவி இல்லை, இது இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன பீப்புள் நம்ம கொடுத்தனாக்கா இது அவங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம யாரா இருந்தாலும் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தொடர்ந்து செய்யற மாதிரி பார்க்கணும்.